அடுத்து இந்த நிகழ்வுக்கு முன்னிலை வகித்து கொண்டிருக்கக்கூடிய, முன்னிலை அப்படின்னு ஏன் போடணுங்கிற ஒரு கேள்விகள்லாம், ஏன்னா வர்ற எல்லாருமே முன்னிலை வகிக்கிறோம் தான், அதனால முன்னிலைன்னு தனியாக வேணாலும் வேணாம் அப்படின்னாலும் கூட ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு உரிய இந்த லோக்கலில் இருக்கிறவங்கங்கிற முதல் விஷயம். ஏன்னா அவங்க வந்து கட்டாயமாக இங்கே வந்துட முடியும் அப்படிங்கிற இடத்துல இருந்து, இன்னொன்று ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. இப்போ நம்ம முன்னிலை வகித்து கொண்டு இருக்கக்கூடிய முதல்ல நம்ம வரகவி முருகேசன் ஐயா அவங்க ஒரு தல ப மேல்நிலை பள்ளியோட, இந்த விருதுநகர் மாவட்டத்தோட மிகப்பெரிய மேல்நிலை பள்ளியோட தலைமை ஆசிரியர் அவர். ஆனால் ஒரு தலைமை ஆசிரியருங்கிற கெத்தோட அவரை நான் ஒரு நாளும் பார்த்ததே கிடையாது. ஆமாம், என்னோட நண்பர்களுக்கெல்லாம் அவரை அறிமுகப்படுத்தணுங்கிறது என்னோட ரொம்ப நீண்ட நாள் ஆசை. இங்கே உள்ளேயே இருக்கிறவங்களுக்கு தெரியும், வெளியில இருந்து வந்தவங்களுக்காக அந்த அறிமுகம். என்னோட முதல் கவிதை தொகுப்பு சொற்களால் நிறமேறும் பொழுதுகள், அதை வெளியிட்டப்ப அந்த புத்தகத்தை அறிமுகம் செய்து பேசினது அவர் தான். அந்த அதுல இருந்த கவிதைகள் பேசினதை விட அதிகமா அவர் பேசின பேச்சு வந்து அவ்வளோ சிறப்பா இருந்தது. ஆமா, இப்ப சிறுவர்களுக்காக கதை சொல்லுவாரு, விளையாடுவாரு, ஆடுவார், ஓடுவாரு. அவரை மாதிரி நம்மளால இருக்க முடியலையே அப்படின்னு நமக்கு ரொம்ப பொறாமப்படுவேன் நான் அவர் மேல. நான் பொறாமப்படுற அந்த நண்பரை வந்து முன்னிலையில வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அதனால அவரை முன்னிலை, அவரை நான் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்கிறேன். அதே போல ஆஹ் நம்முடைய இசை ஆசிரியர் அமிர்தவர்ஷினி அவங்களோட குரல் வந்து இந்த ஊர்ல நிறைய பேருக்கு கேட்டுட்டே இருக்கும். குழந்தைங்கள பாட வச்சுக்கிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு அழகா ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க. இங்கே எந்த அமைப்பு வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலும் ஒன்று அவங்க பாடுவாங்க, இல்லைன்னா அவங்க குழந்தைங்க பாடுவாங்க. அவங்க பாடுற அவங்களோட திறமைக்காகவும் அவங்க குழந்தைகளை பாட வைக்கணும்னு நினச்சி அவங்க தொடர்ச்சியாக செய்துட்டு இருக்கிற முயற்சிக்காகவும், கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தம்பி ஆர்ஜே சொன்னார், அவங்க மனைவி ரொம்ப அன்பாக வழி அனுப்பி வச்சாங்க அப்படின்னு. எல்லா ஞாயிற்றுக்கிழமையையும் இந்த மாதிரி கீரா மண்டபத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வந்தால் கண்டிப்பாக எல்லா மனைவியும் அப்படிதான் வழி அனுப்புவாங்க அப்படிங்கிறதுனால ஆமாம் பாடலாங்க ஐயா. அதனால அந்த மாதிரி அமிர்தவர்ஷினியும் கூட ஒவ்வொரு விடுமுறையையும், அது காலாண்டு விடுமுறையாக இருக்கட்டும், அரையாண்டு விடுமுறையாக இருக்கட்டும், கோடை காலமாக இருக்கட்டும், எல்லா நாட்களும் அவங்களுக்கு வந்து இந்த இசைக்கான நாட்களாக இருந்துட்டு இருக்கு. அப்படி இந்த அமைப்புகள் நடத்தக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் முன்னாடி இருந்து அவங்க சிறப்பு செய்கிறாங்கங்கிற அடிப்படையில் இந்த நிகழ்வுக்கு அவங்க முன்னிலை வைக்கணும் அப்படின்னு நான் அவங்கள அழைச்சிருந்தேன். ஐயா அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப அவங்க ஒரு பாடல் பாடுவாங்க. அதுக்கு முன்னால் முதல்ல இந்த நம்ம சா தேவதாஸ் ஐயா அவர்களுடைய மொழிபெயர்ப்பு புத்தகங்களை அறிமுகம் செய்கிறதுல நம்ம தென்மண்டல பொறுப்பு ஏற்று இருக்கக்கூடிய மாரிமுத்து தோழர் அவர்கள் ஐயாவுடைய ஒரு நூலை குறித்து நம்மளோட பேசுவாங்க.
காட்டிடுவீங்கன்னு பயந்தேன் நான். ஆனால் பரவாயில்ல, தொடர் வாங்க தொடர். ரொம்ப அருமையாக அவர் எழுதின இந்த கட்டுரை தொகுப்பு எனது எழுத்து எனது சாட்சியங்கிறது, அது நானும் வாசித்தேன். அதை முழுமையாக வாசித்து முடிக்கலை. அதை வாசித்துட்டு விசாகன்ட்ட ரெண்டு மூணு முறை நான் பேசினேன் அந்த புத்தகம் குறித்து. நல்லா இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் நம்ம புதுசாக தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு ஒரு செய்தியை குறித்து நமக்கு ஒரு பார்வை இருக்குது அப்படின்னா அதில் ஐயாவோட பார்வை இன்னொரு விதமாக இருக்குது. அடுத்து இன்னொன்று, ஒருவேளை இது வந்து மொழிபெயர்ப்புகளில் தான் சாத்தியமோ என்னவோ தெரியல. நமக்கு தெரியாத நிறைய விஷயங்களை வந்து அவங்க அதில் இந்த புத்தகத்தில் சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் இது இந்த எனது எழுத்து எனது சாட்சியம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு புத்தகம். வாய்ப்பு கிடைக்கும்போது வாசிங்க. ஒரு புத்தகத்தை நிறைய நண்பர்கள் வாசித்துட்டு, ஒரு பத்து பேராவது வாசித்துட்டு அதை பேசுகிறதுங்கிறது அது இன்னொரு வேற ஒரு அனுபவமாக இருக்கும். அதை நோக்கி நம்ம அடுத்து பயணிப்போம். இன்றைக்கி அடுத்து இன்னொரு புத்தகம் குறித்து பேசுகிறதுக்கு நம்முடைய லக்ஷ்மி விசாகன் அவங்க வந்து பேசுவாங்க. அதுக்கு முன்னாடி அமிர்தவர்ஷினியோட பாடல்.